கரிசலாங்கண்ணி ஹேர் ஆயில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். இதுக்கு தேவையான பொருட்கள், நான் நாலு கட்டு கரிசலாங்கண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ அந்த கரிசலாங்கண்ணி கீரையும் பூக்களும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை வந்து வேர் பகுதியை நான் வெட்டிட்டு ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் தேவையில்லாத புல் அந்த மாதிரி இருந்தால் ரிமூவ் பண்ணிவிட்டு வேர் பகுதியை கட் பண்ணிவிட்டு சிசர்ஸ் வச்சு இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணிவிட்டு மொத்தமாக இதை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த கட் பண்ண கீரையை வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க மண் போக. இப்போ ஜாரில் போட்டு இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஜல்லடையில் வடித்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் பெரிய ஜல்லடை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு அந்த ஜூஸ் கிடைக்கும். இப்போ நல்ல அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஃபுல்லாக நாலு கட்டு கீரையோட ஜூஸு. இப்போ வந்து ஒரு வேறு ஜல்லடை, அதாவது இன்னும் கொஞ்சம் ஃபைனாக இருக்க ஜல்லடையில் இதை ஊற்றி நான் இருத்திக்க போகிறேன். இந்த மாதிரி ஃபைனாக இருத்திட்டு இப்போ நம்ம அடுப்பில் ஒரு மிதமான சூட்டில் வந்து இதை காய்ச்சுவோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நுரையாக வரும். அடுத்து வந்து இது கரெக்டாக இந்த ப்ராசஸ் முடியவே வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு. பாருங்கள் எப்படி பொங்கி பொங்கி தட்டுதுன்னு. இது மாதிரி நம்ம எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கீழே வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காத மாதிரி. இப்போ நல்லாவே பாதிக்கு பாதி கம்மியாயிடுச்சு. நல்லாவே கம்மியாயிடுங்க. நம்ம எவ்வளோ ஊற்றணும், இப்போ எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா பாருங்கள், மறுபடி பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. நல்லா வத்திட்டு பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வாங்கியிருக்கேன். அந்த தேங்காய் எண்ணெயை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சேர்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ஆச்சு அந்த கரிசலாங்கண்ணியோட ஜூஸ் வத்துறதுக்கு. இப்போ நான் எண்ணெய் வந்து ஊற்றுனது வந்து போட்டு நீங்கள் கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நல்லா எண்ணெயை கிளறி விடுங்க. அதோ அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குருணை குருணையாக இருக்கும். அப்புறம் எண்ணெயோட நல்ல ஸ்மெல்லும் வர ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு. இந்த ஸ்டேஜில் எண்ணெய் ரெடி. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. அதை ஆஃப் பண்ணதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் கிட்ட மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இருத்திக்கோங்க. நம்ம ஹேர் ஆயில் ரெடி. கரிசலாங்கண்ணி ஹேர் ஆயில். இதை பிரிங்ராஜ் ஹேர் ஆயில்னு சொல்லுவாங்க.